சாம்பாரா?
சாம்பார் இருந்தது, சட்னி இருந்தது.
பேபி பாவம் எப்படி போனானே தெரியல. ஒரு மாரி கட்டாயி கட்டாயி போச்சு.
ஏன் பேபி பாடிட்டு இருந்தா என்னாச்சு?
அதுதான் சுஜம்மா சுத்த ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு.
ம், ம்.
அதுக்கப்புறம் இதுவாயிடுச்சு, கட் ஆயிடுச்சு. அவ வெளிய போயிட்டா போல இருக்கு. ஐயோ கடவுளே! ஒரு டூகெதர் லைவ் ஒழுங்கா போட முடியுதா? தலை வலிக்குது.
இன்னைக்குதான் எல்லாரும் வந்தாங்க ஆனா.
ஆமா. ம் சாப்பிட்டேன் சிஸ்டர் சொல்றாங்க கௌதம். இந்த வெற்றி பாருங்களேன், வெற்றி சகோவ உடனே போயிட்டாரு.
அட ஃபோன் வந்துருச்சு, அப்படியே கட் பண்ணிடுச்சு. ஓ, ஃபோன் வந்துருச்சான் பேபிக்கு.
இவளாலதான் இப்ப பிரச்சனை ஆயிருக்கு.
சாப்பிட்டேன் வெஜ் பிரியாணி. நான் மட்டும் லைவ் வந்தாதான் எல்லாரும் ஃபோன் பண்ணுவாங்க.
இவளாலதான் இப்ப பிரச்சனை ஆயிருக்கு.
இல்லைன்னா உனக்கு ஃபோனே வராதுடி பாவம்.
<laughs>
எப்ப ஃபோன் பண்ணாலும் பிஸியா தான் இருப்ப.
ஏய் அதுக்கப்புறம் என்னன்னு ஆச்சு தெரியுமா பேபி?
இந்த லைவுக்கு வந்தா
அதுக்கப்புறம் ரொம்ப கலோபரமாயி தான் இப்ப சுஜாமாவால மேல வர முடியுது. பெரிய பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
நான் மட்டும் நிம்மதியா ஒரு பாட்டு கூட சந்தோஷமா பாடக்கூடாது. ம், ம்.
<laughs> ஃபேஸ் காட்டுங்க.
நோ, நான் படுத்துட்டேன்.
ஓய். அடிப்பாவி.
ஃபோன் கூட உங்க ஃபேன் போல.
<laughs>
ஃபேன் சவுண்ட் கேக்குதா? ஓவரா.
இல்லையே, எதுவும் கேக்கலையே.
அவருக்கு கே அவருக்கு கேக்கும் போல இருக்கே ஃபேன் சவுண்ட்.
இல்ல இல்ல வேற ஏதோ சொல்றாரு.
என்ன ஸ்பெஷல் டுடே?
ஃபோன் கூட உங்க ஃபேன். கார்த்திக் யார கேக்குறீங்க?
ஃபோன் கூட உங்க ஃபேன் போலவா? சாரி, எனக்கு ஃபேன் படிச்ச மாதிரி இருந்துச்சு. என்ன ஸ்பெஷல்?
ஹாய் சுஜாமா.
எங்க வீட்ல வெறும் இட்லி தான், ஒன்றும் ஸ்பெஷல் இல்ல.
வெறும் இட்லியா?
ஹாய் பேபி. இட்லி சாம்பார் சட்னி தான். ஹாய் சுஜா, ஹாய் பேபி, எப்படி இருக்க?
ஓ.
நல்லா இருக்கியா? உன் பையன் நல்லா இருக்கானா? பாப்பா நல்லா இருக்காளா? அதெல்லாம் கேட்கலான்னு டைப் பண்றதுக்குள்ள அஹ், உன்னோடது கஜா முஜான்னு கீழே போயிடுச்சு.
ஆமா.
சுஜா சிஸ்டர் இனிய இரவு வணக்கம். வாங்க தீனா அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஹாய்.
எப்படி என்ன இருக்கீங்க?
உடனே எங்க வீட்டுக்காரருக்கு மூக்கு வேர்த்து விடும்.
சூரிய வம்சா இட்லி.
ஓ, அவர்தான் ஃபோன் பண்ணிருக்காரு போல. ஹாய் முட்டைக்கனி.
சூரிய வம்சம் இட்லி இல்ல, நான் நான் எப்பவும் செய்யற இட்லி தான். நீ சிரிக்க சில்லற காசு செதறி விட்ட மாதிரியே இருக்கு சுஜா.
ஹாய். ஹாய் டி.
அச்சச்சோ, உங்களை பார்க்கவே இல்லை. நான் கீழே கமெண்ட் படிச்சிட்டு இருக்கேன். Sorry sorry.
போடி.
Hi.
ம், நீ வா.
மேலே கா மேலே காட்சி தருவது நம்ம தங்க மீனாட்சி அவர்கள். நான் உங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன்.
நீ வா.
உன் சிரிப்புக்கு அவ்வளவு அழகு.
ஒண்ணு வேணாம்.
ம்.
ம், வாங்க.
நோ, நான் படுத்துட்டேன்னு சொன்னேன். நான் படுத்துட்டு தான் பேசிட்டு இருக்கேன். மணி என்ன? இந்த நேரத்துக்கு லைவ் ஆண்டுகிட்டு. அட என்ன மாறி இருக்கு? என்ன மாறி இருக்கு? தீனா அண்ணா என்ன மாறி இருக்கு?
இது.
என்ன கேக்குறாங்க தீனா அண்ணா? எனக்கு புரியல. மாறி இருக்குன்னா?
வாவ் தங்கமினா அப்படிங்கிறாரு கார்த்திக்.
<laughs>
அது வா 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 இவ்வா
அது என்ன இவ்வு? இவ்வு தங்க மீனாவா?
வாவ் அப்படி படிச்சுக்கணும் நம்ம. ரெண்டு முட்டைக்கண்ணியும் சேர்ந்து லைவ்ல சூப்பரா இருக்கீங்க. இல்லையே நான் வரலையே.
நான் அப்போ என்னது? உண்டியல் கொண்டு வரட்டுமா?
நான் அப்போ உண்டியில கொண்டுட்டு வரட்டுமா காசு போட்டு?
காசு <laughs> வாவ் தான் அப்படி இருக்கான்.
ஓ ரா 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 வா ரா வாவ் சூப்பர் சிங்கிங் சிங்கர் தங்கம் மீனாட்சி சொல்றாங்க நம்ம தீனானா. தீனாண்ணா நீங்க மேல வர்றீங்களா?
Thank you அண்ணா.
பாட்டு பாடுறீங்களாண்ணா?
ஓ! ராரா ராரா பாட்டா? நல்லா இருந்ததா? Okay, okay. நான் ரிகுமா லைவ்ல மேல போய் பாடுனேன். அதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓ சரி சரி.
ஐயய்யோ! இவ ரெண்டு பேர் தொல்ல தாங்க முடியலையாம். இந்நேரத்தில் பேய் கூட தூங்கியிருக்கும். ஆனா நாம எல்லாரும் லைவ்ல இருக்கோம்.
தீனாண்ணா மேல வர்றீங்களாண்ணா? பாடுறீங்களாண்ணா நீங்க?
நீங்க ரெண்டு பாட்டு பாடிட்டு சொல்லுங்க. முட்டக்கண்ணி, என்ன வந்துட்டு பாடாம போயிடுவீங்களா?
அவர் நல்லா பாடுவார்ல. அப்ப நான் ஒரு பாட்டு பாட்டா?
சாக்கோஸ் பாடுங்க. இது என்ன கேள்வி?
காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், பொன்மடி மீதுதான் கண் மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன்.
<laughs>